ஏதோ சொல்கிறதுக்காக அம்மா என்ன கூப்பிட்டாங்கங்க. ரெண்டு மூணு நாளாவே இந்த Gas Lighter பிரச்சனையை காமிச்சிக்கிட்டு இருந்துச்சுடா, அன்றைக்கி சுத்தமாக ஒர்க் ஆகலை, என்னன்னு பாருன்னு சொல்லி சொன்னாங்கங்க. அது ரொம்ப பழசாயிருச்சு. சரி புதுசாக ஒன்று ரெடி பண்ணிடலான்னு எனக்கு தோணுச்சிங்க. ஒரு எம்டியான லைட்டர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை இந்த மாதிரி தனித்தனியாக கலட்டி பார்ட் பார்ட்டாக அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு இந்த பார்ட் மட்டும் தான் தேவைப்படும். இதை தான் நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப வந்து அந்த முனையிலேருந்து நம்மளுக்கு ஸ்பார்க் வந்து வருங்க. இதை இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு சிரஞ்சு ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை வந்து வெட்டி விட போகிறோம். முன்பகுதியை வந்து அந்த இதை வந்து வெட்டி விட்டுட்டு ஒரு ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ரெண்டு ஓட்டை அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதை கரெக்டாக வந்து அந்த இதை வந்து உள்ளக்க போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக உள்ளக்க வந்து போகிற அளவுக்கு வந்து ஒரு கம்பை வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதுக்கடுத்து எம்சியில் வந்து எடுத்துக்கிறேன். இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை தான் சைடு வந்து போட்டு ஸ்ட்ரென்த் பண்ண போகிறோம். இந்த இதை வந்து உள்ளக்க வந்து கொஞ்சம் போல் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குச்சை வச்சு அப்படியே சுற்றி இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. மேலே வரைக்கும் வர வேண்டாம், ஏன்னா அந்த பார்ட் வந்து அமுங்குற இடத்துல வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். அது கவர் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து சுத்தமாக ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி சுற்றி நல்லா கவர் பண்ணி விட்டு நல்லா காய விட்டுருங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. அந்த முனைப்பகுதியை வந்து லைட்டாக ஸ்லீவ் பண்ணி விட்டுட்டேன். இந்த இடத்துல தான் ஸ்பார்க் வருங்க. அதுக்கடுத்து இந்த ரப்பரை வந்து எடுத்து விட்டுறலாம். அதுக்கடுத்து இந்த இதை வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து இப்போ ஸ்பார்க் வருது, ஆனால் தெரிய மாட்டேங்குதுல. இருட்டான இடத்துல இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஸ்பார்க் வர்றது நல்லாவே தெரியுங்க. அந்த கம்பியிலேருந்து அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் நல்லா வரும். கேஸ் ஸ்டவ்வில் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடிச்சு பார்த்தேன். கரெக்டாக வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தாங்க ஒர்க் ஆகுது. ரொம்ப கம்மியான செலவில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது அம்மாட்ட வந்து தந்தேன். அம்மாவையும் டெஸ்ட் பண்ணி பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடிச்சு பார்த்தாங்க. அது வந்து உடனே இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகணுன்னே ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்கங்க.